அனைவருக்கும் வணக்கம். கும்பராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் செப்டம்பர் மாதம் ஒன்றாம் தேதி முதல் சந்திரனின் ஆட்சி வீடான சந் கடகராசியிலிருந்து சூரியனுடைய ஆட்சி வீடான சிம்ம ராசிக்கு புதன் பெயர்ச்சியாகிறாரு. இதன் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. குறிப்பா கும்பராசினியர்களுக்கு இந்த புதன் பெயர்ச்சி நிகழக்கூடிய இத்தருணங்கள்ல உங்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி புதன் பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம். புதன் பகவானை பொறுத்த வரைக்கும் வித்யாகாரகன், வித்தைக்காரகன் என போற்றப்படுதுங்க. அது மட்டும் இல்லாம பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று சொல்வார்கள். அதாவது இந்த இடத்தில் பொன் என்பது செல்வத்திற்கான அதிபதி குருவை குறிக்குங்க. ஜாதகத்தில் குருவினுடைய பலம் இருப்பதை விட புதன் பலமாக இருக்க வேண்டும் என்பதையே சூட்சமமாக குறிப்பிடுதுங்க. கல்வி, கலை, வித்தைகளுக்கு அதிபதியான கிரகம் புதன் கிரகங்க. எந்த ஒரு வித்தையும் கண்ணால் விஷயத்தையும் கண்ணால் பார்த்தவுடன் அதை கையால் செய்வதற்கு முன் புதனுடைய அனுகிரகம் வேண்டுங்க. கற்றவர்களுக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. நன்கு படித்தவர்கள் கை நிறைய சம்பளம் வாங்குவதை கண்கூடாக பார்க்கிறோம். நம் வாழ்க்கைக்கு அடிப்படையான கல்வி செல்வத்தை வழங்குபவர் புதன் பகவான். அப்படிப்பட்ட புதன் ஒரு விசித்திரமான கிரகம் என்று சொல்லப்படுதுங்க. காரணம், செவ்வாயை போலவே புதனும் இரு அதிபத்திய கிரகமாகுங்க. ஜோதிட ஆச்சரியமான மிதுனத்தில் ஆட்சி பெறும் புதன் ஆட்சி வீடான கன்னியில் உச்சம் பெறுகிறாரு, மீனத்தில் நீச்சம் அடைகிறாரு. அறிவு, ஞானம் இரண்டுக்கும் இவரே அதிபதியாகி படிப்பறிவு, பட்டறிவு இரண்டையும் மனிதனுக்கு உணர்த்துகிறாருங்க. அது மட்டும் இல்லாம விஞ்ஞானம், மெஞ்ஞானம் இரண்டிற்கும் காரணமாக திகழ்கிறாரு. அப்படிப்பட்ட புதன் பகவானை நாம் எப்படி வணங்க வேண்டும் என்று பார்க்கும்போது புதன்கிழமை என்றில்லாமல் நவகிரக புதன் பகவானை எந்த நாளில் வேண்டுமானாலும் வந்து வணங்கலாங்க. நவகிரகத்தை ஒன்பது முறை வலம் வந்து மனதார வேண்டிக் கொள்ளுங்க. வேண்டியதெல்லாம் புதன் பகவான் தந்தருள்வார். அது மட்டும் இல்லாம இந்த புதன் பகவானுக்குரிய பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது ஆறு லக்னங்களில் பிறந்தவர்களில் புதனின் வலு குறைந்து பலவீனமாக இருப்பவர்கள் சீர்காழி அருகில் இருக்கும் திருவெண்காடு என்னும் ஊரில் கோவில் கொண்டிருக்கும் ஸ்வேதாரண்யேஸ்வரரை புதன்கிழமையில் சென்று வழிபட்டால் நல்ல பலன்கள் கிடைக்குங்க. சென்னையில் இருப்பவர்கள் பேரூரிலிருந்து குன்றத்தூர் செல்லும் வழியில் இருக்கும் கூவூரில் குடிக்கொண்டிருக்கும் சுந்தரேஸ்வரரை வணங்கினால் கூடுதலான பலன்கள் பெறலாம் எனவும் கூறப்படுது. அது மட்டுமில்லாமல் இந்த திங்களூர் புதன் பகவானுக்கு உரிய தலம் திருவெண்காடு. புதன் பகவானை வழிபடுவதற்கு உகந்த கிழமை புதன்கிழமைங்க. புதன் பகவானுக்கு உரிய ராசி மிதுனம் மற்றும் கன்னி. இதே போல் புதன் பகவானுக்கு உரிய திசை வடகிழக்கு என்றும் புதன் பகவானுடைய அதிதேவதை மகாவிஷ்ணு என்றும் பிரத்யேக தேவதை ஸ்ரீமத் நாராயணன் என்றும் விவரிக்கிறதுங்க ஜோதிட சாஸ்திரம். புதன் பகவானுக்குரிய நிறம் பச்சை. அதனால் தான் திருவெண்காடு தலத்தில் புதன் பகவானுக்கு பச்சை வஸ்திரம் சார்த்தப்படுகிறது. புதன் பகவானுடைய வாகனம் குதிரை, பச்சை பயிறு புதன் பகவானுக்கு விருப்பமான நிவேத்தியம் என்றும் வெண்காந்தல் மலர் கொண்ட அர்ச்சிப்பது சிறப்பு என்றும் அவருக்கான ஆபரணம் மரகதம் என்றும் விவரிக்கப்படுதுங்க. திருவெண்காடு ஸ்தல புராணம். திருவெண்காடு புதன் பகவானை வழிபட புதன் பகவான் உச்சம் ஆட்சி பெறும் புரட்டாசி மாதமும் ஆட்சி பெறும் ஆனி மாதமும் புதன் நட்சத்திரங்களான ஆயுள் மற்றும் கேட்டை ரேவதி ஆகிய வருகின்ற புதன்கிழமைகளில் புதன் ஓரையில் வழிபாட்டு பரிகாரம் செய்வது மிக மிக சிறப்பு என கூறப்படுகிறதுங்க. அது மட்டும் இல்லாம புதன்கிழமையில் புதன் ஓரை காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரையிலும் இரவு எட்டு மணி முதல் காலை ஒன்பது மணி வரையிலும் ஆகும். இந்த நேரங்களில் வழிபடலாம் என்பதை குறிப்பிடப்படுதுங்க. அது மட்டும் இல்லாம புதன் பகவானை பொறுத்த வரைக்கும் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது புதன் பகவானை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு ஐந்து எட்டு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் புதன். அவர் சப்தமஸ்தானத்திற்கு வரும்போது நல்ல காரியங்கள் பலவும் இல்லத்தில் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குதுங்க. வசதி வாய்ப்புகள் பெருகுங்க. வாகன யோகம் உண்டுங்க. அதே போல் மாமன் மைத்துனர் வழியில் இருந்த மனக்கசப்பு மாறக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குது. வெளிநாட்டிலிருந்து தாய்நாடு வர முடியாமல் தாய்நாட்டில் இருந்து வெளிநாடு செல்ல முடியாமல் இருந்தவர்களுக்கு இப்போது அந்த முயற்சி நிறைவேறக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குதுங்க. குடும்பத்தில் ஒன்றுக்கு மேற்பட்டவர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைப்பதும் அதன் மூலம் உதிரி வருமானங்கள் உண்டுங்க. முக்கியமா இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் மற்ற கிரகங்களான சுக்கிரன் நீச்சம் பெறுகிறார். உங்களுடைய ராசிக்கு நான்கு ஒன்பது ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிரன். அவர் நீச்சம் பெறுவது அவ்வளவு நல்லது கிடையாதுங்க. இன்பங்கள் குறையும், துணிவும் தன்னம்பிக்கையும் அதிகம் தேவைப்படுங்க. குடும்பத்தில் ஒருவர் மாற்றி ஒருவருக்கு ஆரோக்கிய குறைபாடுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால் மருத்துவ செலவு அதிகரிக்கலாங்க. வியாபாரத்தில் கடுமையான போட்டிகள் நிலவுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குங்க. இது மாதிரியான தருணங்கள்ல நீங்கள் எதையும் துணிந்து செய்ய இயலாது. உத்தியோகத்தில் மேலதிகாரிகளுடைய கெடுபிடியும் அதனால் மனக்கலக்கமும் ஏற்படுங்க. உங்களுடைய முன்னேற்றத்தை பற்றி சக பணியாளர்களிடம் பகிர்ந்து கொள்ள வேண்டாங்க. அது மட்டும் இல்லாம தற்போது செவ்வாயும் மிதுன ராசியில் சஞ்சரிக்கிறாரு. அதாவது உங்களுடைய ராசிக்கு சகாய ஸ்தானம் மற்றும் தொழில் ஸ்தானத்திற்கு அதிபதியானவர் செவ்வாய். அவர் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் வருவது ஒரு அற்புதமான நேரம் என்று தாங்க சொல்ல வேண்டும். குறிப்பாக தொழில் முன்னேற்றம், கேட்ட இடத்தில் உதவிகள் கிடைத்தல், சகோதர ஒத்துழைப்பு, இழப்புகளை ஈடு செய்ய புதிய வழி, எதிர்பாராத நல்ல திருப்பம் போன்றவை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குதுங்க. எதிர்பாராத நல்ல திருப்பங்கள் போன்றவை உங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த புதனுடைய பெயர்ச்சி அமைஞ்சிருக்குது. அதே போல் பொருளாதாரத்தில் மிகப்பெரிய முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. சமூகத்தில் மிக உயர்ந்த அந்தஸ்தை நீங்கள் பெற்று முன்னேறக்கூடிய ஒரு தருணமாகவும் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. குறிப்பா கும்பராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த தருணங்கள்ல வரவும் செலவும் சமமாகவே இருக்குங்க. இருப்பினும் கடன் வாங்க வேண்டிய அவசியம் இருக்காது. ஜென்ம ராசியில் சனி பகவான் வக்ரகதியில் இருப்பதால ஏதாவது ஒரு உடல் உபாதை ஏற்பட்டு கொண்டே இருக்குங்க. எதிர்காலத்தை பற்றிய கவலமையும் அச்சமும் மனதை வருத்துங்க. அடிக்கடி மருத்துவ செலவுகள் ஏற்படக்கூடுங்க. நெருங்கிய உறவினர்களிடையே பிரச்சனை ஏற்பட்டு ஒற்றுமை பாதிக்கப்படுங்க. வெளிநாட்டில் வேலை பார்த்து வரும் பெண் அல்லது பிள்ளையினுடைய உத்தியோகத்திற்கு பாதிப்பு ஏற்பட்டு கவலை அளிக்குங்க. திருமண முயற்சிகள்ல ஏமாற்றமே மிஞ்சுங்க. அடிக்கடி வெளியூர் செல்ல வேண்டிய அவசியம் ஏற்படுவதால் உடலில் அசதியும் மனதில் சோர்வும் ஏற்படும். வீண் செலவுகளை தவிர்ப்பது மிக அவசியங்க. அதே போல் உத்தியோகஸ்தர்களை பொறுத்த வரைக்கும் தனஸ்தானத்தில் ராகு சஞ்சரிக்கும் இத்தருணத்துல சனி பகவானும் அனுகூலமாக இல்லைங்க. குருவும் செவ்வாயும் ராசிக்கு அர்த்தாஷ்டக நிலையான ரிஷபராசியில் நிலை கொண்டிருக்கிறாங்க. இதனால் ஆரோக்கியத்தில் கவனமாக இருப்பது நல்லது. அதே போல புதிய வேலைக்கு முயற்சிக்கும் கும்பராசினருக்கு வேலை கிடைப்பதில் ஒரு சில தாமதங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களை பொறுத்த வரைக்கும் கிரகநிலைகள் அனுகூலமாக இல்லைங்க. வர்த்தகத்துறைக்கு அதிபதியான சனி பகவான் வக்ரகதியில் சஞ்சரிப்பதால் எதிர்பாராத பல பிரச்சனைகளினால் உற்பத்தியை குறைத்துக் கொள்ள வேண்டிய நிர்பந்தம் ஏற்படக்கூடுங்க. வெளி மாநிலங்களிலிருந்து வந்து பணியாற்றும் தொழிலாளர்களின் நியாயமற்ற கோரிக்கைகளினால் உற்பத்தி பாதிக்கப்படும். மூலப்பொருட்களுடைய விலை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. கும்பராசினியர்களை பொறுத்த வரைக்கும் பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு மேலிடத்து ஆதரவு திருப்திகரமாக இருக்குங்க. வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு ஒரு தொகை செலவழிந்த பின்னரே அடுத்த தொகை கரங்கள்ல புகழும் புரளுங்க. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு பணிச்சுமையும் மனச்சுமையும் அதிகரிக்குங்க. கலைஞர்களுக்கு தன்னம்பிக்கைக்கு தக்க பலன் தரக்கூடிய விதமா அமையிருக்குது. அதே போல் மாணவ மாணவிகளுக்கு மேற்படிப்பு சம்பந்தமாக எடுத்த முடிவு பலன் தருங்க. பெண்மணிகளுக்கு நினைத்தது நிறைவேறி நிம்மதி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குது. அவ்வப்போது வரும் ஆரோக்கிய தொல்லைகள் மனதை வாட்டுங்க. இருந்தாலும் நீங்கள் கவலைப்பட வேண்டாங்க. நீங்கள் உண்டு உங்களுடைய வேலை உண்டு என்று இருங்க. அதே போல் உத்தியோகத்தில் யாரை பற்றியும் எதற்காகவும் சிபாரிசு செய்ய வேண்டாங்க. மற்றவர்களுடைய விஷயத்தில் நீங்கள் தலையிடாமல் இருப்பது நல்லது. அதே போல் உங்களுடைய சொந்த விஷயங்களை மற்றவர்களிடம் பகிர்ந்து கொள்ளாமல் இருப்பதும் மிகவும் நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. கும்பராசினியர்களுக்கு இத்தருணங்கள்ல கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது திருப்பதி, பூவரசன் குப்பம், சூரியனார் கோவில், திருச்செந்தூர் ஆகிய திருத்தலங்கள் ஏதாவது ஒன்றிலாவது நெய் தீபம் ஏற்றி வைத்து தரிசித்து விட்டு வருவது சக்தி வாய்ந்த பரிகாரமாகுங்க. இப்பரிகாரம் அவசியமும் கூட என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துது.